Nothing is impossible. எல்லாமே நம்ம ஒரு விஷயம் நாளைக்கு நான் இந்த அவார்ட் வாங்கணும்னு சொல்லும் போது சிரிக்கிறது ரொம்ப ஈஸி. ஆனா அதுக்காக 10 வருஷமாவோ 5 வருஷமாவோ உழைச்சு நம்ம அந்த இடத்துக்கு போய் சேர்றோம்ல, அதுதான் ரொம்ப கஷ்டம். நிறைய பேர் இது அடுத்து இருக்கிற வர யங்ஸ்டர்ஸ்க்கு நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய பேர் சிரிக்கலாம், அவங்க ட்ரீம்ஸை பார்த்து கிண்டல் பண்ணலாம், நம்ம லுக்ஸை பார்த்து பண்ணலாம், நம்ம ஹார்ட் ஒர்க்கை பார்த்து இவன் டைம் வேஸ்ட் பண்றான்னு கூட சொல்லலாம். ரஜினி சார் ஒரு ஸ்டேஜ்ல சொல்லியிருப்பாரு, காது கேட்காத, அது ஒரு கதை, அந்த கதையை நான் ஃபுல்லா சொல்ல முடியாது இப்போ, காது கேட்காத தவளையா இருக்கணும் அப்படின்னு ஒரு ஸ்டேஜ்ல பேசியிருப்பாரு.
ஆமா, சொல்லியிருந்தாரு.
ஆமா, நம்ம அப்படியே யாரு பேசுறதும் நம்ம காதுல கேட்கவே கூடாது. நம்ம நம்ம டார்கெட்டை நோக்கி போயிட்டே இருக்கணும்.
மலை ஏறுறது மட்டும்தான் டார்கெட்டா.
அதுதான், அதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. Nothing is impossible. இது ஏதோ பெருசா சாதிச்சுட்டு பேசணும்னு பேசல, நத்திங் is இம்பாசிபிள்ங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன எக்ஸாம்பிளா இருக்குங்கிறதுனால நான் இப்போ சொல்றேன். ஸோ அடுத்த வரை யங்ஸ்டர்ஸ் வந்து just focus and go straight. எதை பத்தி கவலைப்படாதீங்க. யார் என்ன
உங்க தாய் தந்தைக்கு நல்ல மகனா இருங்க, மனைவிக்கு நல்ல கணவனா இருங்க, உங்க குழந்தைகளுக்கு நல்ல அப்பாவா இருங்க. அப்போ நான் உங்களை நினைச்சு ரொம்ப பெருமைப்படுவேன். நடுவில் நிறைய பேர் வருவாங்க, போயிடுவாங்க. குடும்பம் மட்டும்தான் உங்க கூட இருக்கும், வேற யாரும் இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு என் குடும்பம் எல்லாரும் இங்க இருக்காங்க. எனக்காகவே இரவும் பகலுமா பிரார்த்தனை செஞ்சுட்டு இருக்கிற என்னுடைய அம்மா, என்னுடைய அப்பா, எனக்கு ஆனா அவனா ABCD எல்லாமே சொல்லி கொடுத்தா இன்னைக்கு நான் இங்க நின்னு பேச காரணமா இருக்கிற எங்க அண்ணா, என்னோட அக்காங்க, அவங்களுடைய கணவர்கள் எல்லாருமே இங்க இருக்காங்க. குடும்பம் மட்டும்தான் கூட இருக்கும். உங்க குடும்பத்தை நல்லபடியா பாத்துக்கோங்க. அதுதான் நீங்க எனக்கு செய்யற, அதுதான் என்ன பெருமைப்பட வைக்கும் உங்களை நினைச்சு.
உங்களுடைய எதை நோக்கி போகணுங்கிற தெளிவு உங்களுக்கு முதல்ல வேணும். இதுதான் நமக்கு பிடிச்ச ஃபீல்டு அப்படின்னு ஒன்று இருக்கு. நமக்கு கிடைச்ச ஃபீல்டுங்கிறது வேற, நமக்குன்னு ஒரு காலிங் இருக்கும். இதுதான் நமக்கு ஒரு ஆசை இருக்கும், இன்ட்ரெஸ்ட் இருக்கும், பேஷன் இருக்கும். அந்த பேஷனை ஸ்ட்ராங்கா நம்பி அதை நோக்கி நம்ம ரொம்ப கடினமா உழைச்சோம் அப்படின்னாலே ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அதிர்ஷ்டம் நம்மளை தேடி வரும். அதிர்ஷ்டமும் தேவைதான். ஆனா அந்த அதிர்ஷ்டம் எப்போ வரும்னா நம்ம அயராத கடினமா உழைச்சோம்னா அதிர்ஷ்டம் நம்மளை தேடி நிச்சயமா வரும். இதெல்லாம் இருந்தாலே போதும். வெற்றிங்கிறது ஒரு சிலருக்கு சீக்கிரம் கிடைக்கும், ஒரு சிலருக்கு லேட்டாக கிடைக்கும். ஆனால் நம்ம பொறுமையாக வெயிட் பண்ணி விடாம நம்பிக்கை அவ்வளோ முக்கியம். நம்பி நம்ம துரத்திக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக ஒரு நாள் நமக்கு வந்துடும். அது வெற்றியும் வரதான் போகுது, தோல்வியும் வந்துதான் தீரும். வெற்றி அடையும் போது தலையை வந்து இப்படியும் வச்சுக்கூடாது, தோல்வி அடையும் போது தலையை இப்படியும் வச்சுக்கூடாது. எல்லா டைம்லையும் இப்படியே வச்சிருந்தா பக்காவாக. Spread love, God bless.